ஆள் போல் தழைத்துனா ஆலமரம் போல தழைகள் வேர்கள் வந்து தன்னைய அது அருகு போல் வேரோடி அருகு போல் அருகு பொருள் பாத்தீங்கன்னா வெட்ட வெட்ட பாத்தீங்கன்னா வேர் வெட்டிடுச்சு நினைச்சிட்டு இருப்போம் எங்கேயோ ஒரு இடத்துல அதனுடைய லிங்க் இருக்கும் சோ அருகு போல் வேரோடி மஞ்சள் போல் மனத்து மஞ்சள் நீங்க எவ்வளவு கிள்ளி வெட்டி இட்டி போனா கூட ஒரு பிட்டு கூட மணக்காத இருக்கவே இருக்காது சார் குடும்ப உறவுகளோட விரிசு அன்பும் பாசமும் இல்லைன்றது வந்து நிதர்சனமான உண்மை சார் வசதிகள் பெருக பெருக நிச்சயமா உறவுகள்ல உறவுகள் விரிவடைகிறது இல்ல விரிசலாயிருது விரிசல்கள் பள்ளமா பள்ளம் வந்து நிரப்பவே ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு பள்ளம் பள்ளம் அந்த நிரம்ப நிரப்புறதுக்கு வேற வழி இல்லாத பள்ளத்துல எத்தனையோ பேர் விழும்பொழுது அவங்கள தூக்கி நிறத்துக்கிறதுக்காகத்தான் நிறைய இடத்துல முதியோர் காப்பகங்களும் அநாதை இல்லங்களும் உருவாது அதுல நானும் ஒரு முதியோர் காப்பகம் நடத்திட்டு இருக்கேன் முதியோர் காப்பகம் நடத்திட்டு இருக்கேன் ஒரு சின்ன சம்பவம் சார் நீங்க என்ன மாமா இருந்தீங்க ஒரிஜினலா நான் வந்து ஒரு ஹோல்சேல் பார்மசிட்டிகல்ஸ் கடையில வேலையா இருந்துட்டு இருந்தேன் இப்போ அதை வந்து விட்டுட்டீங்களா இப்படி இல்ல வேலையை விட்டுட்டேன் வேலையை விட்டுட்டு பதிமூணு வருஷம் ஆகும் முதியோர் காப்பகம் நடத்துறீங்கன்னா எவ்வளவு முதியவர்கள் இருக்காங்க எங்க கிட்ட இருபது பேர் இருக்காங்க சார் இருபது பேர் பட் என்னுடைய டார்ஜெட்டே இருபத்தஞ்சு பேருக்கு மேல போகக்கூடாது பர்சனல் அட்டென்ஷன் இருக்காதுன்றதுக்காக நான் பெருக்கிட்டு போகக்கூடாதுன்னு வச்சிருக்கேன் ஓகே அதுல வந்து எங்க ஹோம் எங்க ஹோம்ல வந்து ஒரு பாட்டி வந்தாங்க

நாலு மாசம் ஆனவருக்கு இப்ப ஒரு வாரம் முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி அம்மா அந்த மாதிரி எங்க அம்மாவை தூக்கி நிமித்த எல்லாம் பண்ண முடியல ரொம்ப பெட் ரன் ஆயிட்டாங்க சோ உங்க வீட்டுல கொண்டு உங்க ஹோம்ல கொண்டு விடுறோம் பாத்துக்கிறீங்களா அப்படின்னு நாங்க அந்த மாதிரியும் அட்மிட் பண்றோம் பாட்டி வரும்பொழுதே கால்லல்லாம் நல்லா வீங்கிட்டு இருக்கு ஷீ சிங்கிங் ஸ்டேஜ் ஷிங்கிங் கடைசி ஸ்டேஜ்ல இருக்காங்க அவங்க நான் கேட்டேன் ஏன் சார் கால்லாம் வீங்கிட்டு இருக்குன்றீங்க டாக்டரை கூப்பிட்டுக்கான்னு ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் கூப்பிட்டு காட்டினேங்க அவங்க ஒன்னும் சரியா சொல்ல நல்லா இருப்பாங்க நல்லாதான் இருக்காங்கன்ட்டாங்க அப்படின்ட்டாங்க காப்பகத்துல சேர்த்துட்டேன் சேர்த்துட்ட மூணாவது நாள் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருந்தது நான் பதிமூணு வருஷமா நடத்துறதுனால சின்ன சின்ன அனுபவங்கள்னால அந்த அம்மா இன்னும் ரெண்டு நாள் கூட இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சது எங்க டாக்டர் எங்க இல்லத்தினுடைய டாக்டரை நான் கூப்பிட்டு காட்டின போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் சொல்லிட்டாங்க வீட்டுக்கு போக மாட்டேன்ட்டாங்க அந்த வீட்டுக்கு என்ன அனுப்பாதேன்றாங்க எங்கிட்ட சத்தியம் சார் நான் வீட்டுக்கு போகமாட்டேன் என்ன வீட்டுக்கு அனுப்பாதே நீ அனுப்பவே நான் நான் போக சொன்னேன் நீங்க வீட்டுக்கு போங்க கொஞ்சம் உடம்பு ஜாஸ்தியா இருக்கு மகான் மகள்லாம் எல்லாம் இருந்து அங்கே நீங்க இதெல்லாம் வந்திருக்காங்க பாக்குறதுக்கு எல்லாரும் கிட்ட இருந்து செய்வாங்க நீங்க அங்க இருந்தா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சௌரியம் தான் என்ன அனுப்பாத தாயி என்ன அனுப்பிடாத தாயி நான் போகல சோ இதை நான் எப்படி அந்த மகன்கிட்ட நான் கன்வே பண்ண முடியும் முடியாது அப்போ அவர் என்ன பண்ணாரு வந்தாரு என்ன சொன்னாங்க டாக்டர்னு கேட்டாரு நான் இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொல்லிட்டாங்க நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு நாங்க கூட்டிகிட்டு போயிடுறாங்க பேரம் மகன் மருமகள் மூணு மகள்கள் ரெண்டு மருமகன்கள் எல்லாரும் வந்தாங்க இழுத்து நல்ல தலையிலேருந்து கால் வரைக்கும் போத்திக்கிட்டாங்க சார் தலை கால் தலை வரைக்கும் போத்திக்கிட்டாங்க தரேன் கண்ணை திறக்க மாட்டேன்றாங்க சரி அதுக்கப்புறம் மகன் என்ன பண்ணாங்க மகளும் மருமகளும் துளசி தண்ணி கொஞ்சம் ஊத்துறோம் ஓ ஊத்துங்க துளசி தண்ணி ஊத்துறோம்னா வாயில வாயில ஊத்துறோம் கொஞ்சம் இது பண்ணுங்க நீங்க அலோ பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அலோ பண்ணுங்க நான் சொன்னேன் தாராளமா ஊத்தி பாருங்க மருமக கெஞ்சுறாங்க மகம் கெஞ்சரா பேரம் கெஞ்சுறாங்க மக கெஞ்சரா வாயே திறக்காத நல்லா இழுத்து போர்வை எடுத்து வாய் பக்கம் மூக்கு வரைக்கும் மூத்திக்கிட்டு மூடிக்கிட்டாங்க சார் ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன் சார் கொஞ்சம் இருங்க தொண்டைக்காயிருதுன்னு தானே நீங்க ஃபீல் பண்றீங்க நான் வேணாம் கேட்டு பார்க்கறேன் நீங்க யாராவது ஊற்றலாம் அப்படின்ட்டு நான் சொன்னேன் நான் கையில் பால் ஹோம்லேருந்து கிச்சன்லேருந்து ஊத்துட்டு போய் அம்மா நான் வந்திருக்கேன்மா கொஞ்சம் வாயை தரங்க பால் வாயில் கொடுறேன் தொண்டை ஆஞ்சி போயிடும் ரொம்ப நேரமாக வாய் திறந்துக்கிட்டே இருக்கீங்க நீங்க அப்படின்னு நம்ப மாட்டீங்க சார் போர்வி அப்படியே எழுத்துட்டு வாயை நல்லா திறக்கிறாங்க சார் நான் பால் ஊத்தினேன் மட மடன்னு சாப்பிடுறாங்க அத்தனை பேர் முஞ்சியும் செத்து விழுது சார் இதில் எங்கே இருக்கு சார் குடும்ப பாசம் என்னுடைய காப்பாறுதலில் இருக்கிற அத்தனை முதியோர்களுமே கடைசி நேரம்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா பக்கத்துல இருந்து அரை மணிக்கு ஒரு தடவை நான் அவங்க வாயில பால் ஊத்திட்டு அவங்க உயிர் போகும்போது என் கை பிடிச்சின்னு தான் சார் போகும் என் கையை பிடிச்சிக்கிட்டு தான் அவங்க உயிர் போகும் சத்தியம் இதுக்கு சாட்சி வேணும்னால நான் எத்தனை பேர வேணாலும் கூப்பிட்டு சொல்லுவேன் அதுதான் உண்மை பிறகு என்ன பண்ணாங்க வந்தாங்க வந்து நான் என்ன சொன்னேன் ராத்திரி பூரா பால் குத்தியாச்சு காலையில இங்க வரணும் நான் கடைசி இன்டர்வியூக்கு வந்தாகணும் நான் எங்க ஐயாட்ட சொன்னேன் இல்லை நான் போகலப்பா பரவாயில்ல அப்படின்னு இல்லை நீ போயிட்டு வா ஒருவேளை நீ இதுல செலக்ட் ஆனேனா உன்னுடைய இந்த அனுபவங்களை சொன்னீங்கன்னா ஒரு சில பேராவது திருந்தினா அது சமுதாயத்துக்கு நல்லதா இருக்கும் இல்லையா ఇంటర్వ్యూలో ఉక్కాను సార్ ఏదో ఉండలే సార్ இன்டர்வியூக்கு என்னோட வந்த பையன் அம்மா என்னம்மா என்னமோ மாறி இருக்கீங்க என்னமோ மாறி இருக்கீங்கன்னா இல்லப்பா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு ஐ ஃபீல் கில்ட்டி என்னுடைய டியூட்டிலேருந்து நான் தவறிட்டேனோ இங்க வந்து அனாவசியமா உட்கார்ந்து இருக்கேனோ என்ன மீறி அந்த உயிர் போயிடுத்து நான் என் கையில தானே இத்தனை நாளா நான் எல்லாரையும் அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணேன் உடனே அந்த பையன் அவனுடைய செல்லை கொடுத்து எங்க வீட்டு நம்பரை ஃபோன் பண்ணி பண்ணான் நான் ஃபோன் பண்றேன் பத்து நிமிஷம் ஆறுது பாட்டி போய் அதனால தான் நீ இவ்வளவு வருத்தப்பட்டிருக்க அப்படின்னு எங்க ஐயா சொன்னார் நெருங்கின குடும்பத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன் என் தந்தை இறுதி படைக்கையில் படுத்துக்கிட்டு இருக்காரு குழந்தைகளுக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் பங்கு பிரிச்சாச்சு வில் காப்பி கேட்டுக்கிட்டே இருந்து வரணும் அவ்வளோதான் ஐம்பது வருஷமா அப்பாவும் அம்மாவும் குடும்பம் நடத்தியிருக்காங்க அந்த ஐம்பது வருஷத்துக்கணவனை இழக்கப் போற அந்த மனைவி அப்போ அவன் வெளியில போயிட்டு வந்தார் பையன் வந்த உடனே அம்மா என்ன சொன்னாங்க பாருடா பெட் ஸ்போர் வந்துருச்சுடா

ஒரு அந்த ஐம்பது வய வருஷம் வாழ்ந்த அந்த தாய் தன்னுடைய கணவனை இழக்க போறா அம்மா போகும் போய் நான் ஓடி போய் டாக்டர் கூட்டு வரமா இல்லட்டா பவுடர் போட்டு விடுறேம்மா எதாவது செய்யறேம்மான்னு சொல்லியிருந்தா அந்த தாயோட மனசு எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கும் சார் எங்க இருக்கு சார் அன்பும் பாசமும் ஒன்றும் பேச முடியல இன்னொரு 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 கொடூரமான சம்பவம் தெரியுமா தாலி வாங்கறது ஒண்ணு உண்டு இல்லையா கணவன் இறந்தாக்க தாலி வாங்கறது ஒண்ணு உண்டு இல்லையா அது பிராமண சமுதாயத்துல மகன் தான் வாங்குவோம் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் வாங்குவோம் மற்ற சமுதாயத்துல எப்படின்றது எங்களுக்கு தெரியாது அப்படி வாங்குற பொழுது ஐம்பது வருஷமா கூட இழந்த கணவன் கட்டின தாலிய கட்டும் பொழுது ஒரு தாய்க்கு எப்படி இருந்திருக்கும் அந்த மனைவிக்கு எப்படி இருந்திருக்கும் மனசு எத்தனை பிளாஷ்பேக்ஸ் போயிருக்கும் எத்தனை வருத்தங்கள் இருந்திருக்கும் ஆனால் பையன் தான் தாலி வாங்கணும் இல்லையா கையில பால் வரத்துக்கு தாள் பால்ல போடுவாங்க கையில வாங்கணும் கையில வாங்கிட்டு அந்த பையன் சொல்றான் சார் காலையில எழுந்து நீ பாட்டுக்கு விடு விடுன்னு வழக்கம் போல வந்துடாதே ஏன் பொண்டாட்டி உன்னை பார்த்து பயப்பட போறா அந்த தாலியுடைய உணர்ச்சியை புரிஞ்சுக்காத பையன் இருக்கிற அளவுக்கு இருக்கிற வரைக்கும் குடும்பத்துல எங்க சார் அன்பும் பாசமும் இருக்கு